சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி இந்தியாவில் உலகம் முழுக்க பல்வேறு இடங்களில் யோகாவை மையப்படுத்தி பிரபலப்படுத்தக்கூடிய மிகச்சிலரில் ஒருவராக இருக்கிறார் சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள். இந்த யோகா தினத்தை முன்னிட்டு அவருடைய ஆன்மீக செயல்பாடுகள் பற்றியும் இந்த யோகாவுடைய விசேஷ அம்சங்கள் பற்றியும் அது உண்மையிலேயே சர்வரோக நிவாரணியா, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக இந்த யோகா இருக்கிறதா என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. வாருங்கள், இன்றைய நமது கேள்வி கேட்கும் நிகழ்ச்சியில் விருந்தினராக இருக்கக்கூடிய சத்குரு ஜக்கி வாசுதேவ் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, கேட்கலாம். வணக்கம். முதல்ல சில விஷயங்கள் அடிப்படையாக உங்களை பற்றி நான் கொஞ்சம் போயிட்டு பிறகு நம்ம யோகா பற்றி நான் டீட்டெயிலாக நான் போலான்னு பார்க்குறேன். உங்களை அறிமுகப்படுத்தும் போது ஒரு ஆன்மீக குரு அப்படின்னு சொல்றதா, ஹிந்து மத குருன்னு சொல்றதா, செக்யூலர் குருன்னு சொல்றது
கேள்வியா இது?
தெரியல, நான் முயற்சி பண்றேன்.
இல்லை, இது கேள்வியான்னு கேட்க.
எஸ்,
சத்குருன்னா இது ஒரு தலைப்பு இல்லை, இது ஒரு டிஸ்கிரிப்ஷன். இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, ஒருத்தர் ஆஃப்தமாலஜிஸ்ட்டு, ஒரு பீடியாட்ரிஷியன், இன்னொருத்தர் கார்டியாலஜிஸ்ட், இப்படி இருக்கிறாங்க. அது அவருக்கு கொடுத்த தலைப்பு இல்லை, அது அவருடைய டிஸ்கிரிப்ஷன். இது அப்படிதான். சத்குருன்னு என்னன்னா, இவருக்கு எந்த வேதம் உபனிஷதம் ஒன்றும் புரியல, படித்ததில்லை. ஒன்னே ஒன்று தான் புரிஞ்சாங்க, இந்த உயிருடைய தன்மை என்னன்னு புரிஞ்சாங்க. இந்த உயிர் புரிஞ்சிருக்கிறதுனால உள்ளத்துல எல்லா உயிரும் அதே மாதிரி இருக்கிறதுனால எல்லா உயிர் பற்றியும் பேசுகிற ஒரு தன்மை இருக்குது, இல்லை சொல்லிக் கொடுக்குற முறை இருக்குது. இதனால உங்க தன் உங்க உயிர் உணர்றதுன்றது எந்த மதத்துக்கு சேர்ந்தது, இல்லை எந்த கலாச்சாரத்துக்கு சேர்ந்தது, அப்படி ஒன்றும் இல்லை. எப்படி நாம வெளியே உலகம் புரிஞ்சுக்கிறதுக்கு, அது நமக்கு எப்படி தேவையோ அப்படி உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ, அதே விதமா நம் உள் உலகம் புரிஞ்சுக்கிறதுக்கு, அது நமக்கு எப்படி தேவையோ அப்படி உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அது உணர்ந்தா அவருக்கு சத்குருன்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்க வந்து ஹிந்து மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தல, நீங்க ஒரு ஹிந்து மத குரு அப்படின்னு சொல்ல முடியாது.
இந்து மதம்னா என்ன?
இல்ல, கேள்வி நான் தான் கேட்கறது வழக்கம், நான் வந்து நான் வந்து பதில் சொல்ற வழக்கம்.
இல்லை, இது என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு வெளியிலேருந்து பார்த்து நாம ஒரு நாமம் வச்சுக்கிற மாதிரி இது ஒரு பழக்கம் நமக்கு. என்னன்னா, முக்கியமா இந்த ஹிந்துன்ற வார்த்தை எப்படி வந்துச்சுன்னா, ஹிமாலயம் பர்வத்தம், இந்த பக்கம் இந்து சாகரம், இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பூமிக்கு நிலத்துக்கு நாம இந்துன்னு சொன்னோம். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்காலம் நம்ம கலாச்சாரம் வளர்ந்து வளர்றதுக்கு அடிப்படை இந்த ரெண்டு ஜியோகிராபிக்கல் ஃபீச்சர்ஸ், இந்த இந்த மலை, இந்த பக்கம் இந்த சமுத்திரம் இருந்ததுனால நாம் வெளியிலேருந்து எந்த விதமான ஒரு தொந்தரவு இல்லாம நாம் நல்லபடியா வாழணும். அந்த ஒரு நன்றி உணர்வுனால நாம் என்ன சொன்னோம், இந்த பூமி ஹிந்துன்னு சொன்னோம். நாம் இங்க வாழ்றதுனால நமக்கு ஹிந்துன்னு பேர் வந்துச்சு. நீங்க எந்த ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு கடவுள் பூஜை பண்ணிக்கணும், இல்லை பண்ணிக்க கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. நீங்க எப்படி இருந்தாலும் ஹிந்து தான். என்னத்துக்குன்னா இது ஒரு ஜியோகிராபிக்கல் ஐடென்டிட்டி. எப்படி ஒரு ஆப்பிரிக்கால பிறந்த ஒரு யானைக்கு ஆப்பிரிக்கா யானைன்னு சொல்லுவாங்களோ அதே விதமா இந்த மண்ணில் பிறந்தது எல்லாத்துக்கும் நாம் ஹிந்துன்னு சொல்லிக்குவோம். இது ஒரு மதத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது.
இல்ல, இந்த ஏரியால இருக்கிறவங்க பூரா நம்ம இந்தியன்னு தானே சொல்லுவோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஹிந்துன்னு சொல்லிடுமா?
அது இப்போ நமக்கு பிரிட்டிஷ் பீப்புள் வந்து போனப்புறம் நாம் இந்தியன் சொல்லிக்கிறோம். முதல் காலத்துல இருந்து ஹிந்துஸ்தான் தானே சொன்னாங்க.
சரி, பிரிட்டன் பிரிட்டன் வந்த பிறகு நம்ம இந்தியன் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இந்து மலைக்கு பிறகு இந்த பக்கம் ஹிமாச்சலுக்கு பிறகு இந்த பக்கம் இருந்தனால இந்துன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்? நமக்கு ஏதாவது ஒரு பேர் இருந்ததா? இல்லாட்டி வேற யாரா வச்ச பேர் தானா? நமக்குன்னு சொந்தமா பேர் கிடையாதா? நமக்கு ஐடென்டிட்டி கிடையாதா?
இல்ல, நம்ம ஐடென்டிட்டியே அப்படிதான் எடுத்தோம். நாம என்னத்துக்குன்னா நம்ம பூமிக்கு கூட நம்ம ஒரு நமக்கு இருக்கிற நிலத்து கூட நம்ம ஒரு அடையாளம் எடுத்தோம், அதனால ஹிந்துன்னு சொன்னோம். இது ஏதோ ஒரு கடவுள் கூட அடையாளம் கிடையாது, ஏதோ ஒரு தத்துவத்து கூட அடையாளம் கிடையாது, ஏதோ ஒரு கலாச்சாரத்து கூட கூட அடையாளம் கிடையாது. அதெல்லாமே அதுக்கப்புறம் வந்தது. அடிப்படையா இந்த நிலத்து கூட நாம் அடையாளம் எடுத்தோம், இந்த மண்ணு கூட அடையாளம் எடுத்தோம், அவ்வளவுதான்.
ஸோ இந்து மதத்தை நீங்க வந்து பிரதிநிதித்துவப்படுத்தலை அப்படின்னா உங்களுடைய ஆசிரமத்துல சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுது? புத்த பூர்ணிமா ஏன் கொண்டாடப்படுது? ரம்ஜான் ஏன் கொண்டாடப்படலை? கிறிஸ்து பிறப்பு பிறப்பு ஏன் கொண்டாடப்படலை?
அதெல்லாம் நடக்குது ஓரளவுக்கு சின்னதான். சிவராத்திரி எதுக்கு பண்றதுன்னா, சிவான்னா நீங்க கேலண்டர்ல பார்த்து இப்போ கடவுளா பண்ணி போட்டீங்க. ஆனா சிவான்றது யோக கலாச்சாரத்துல ஆதி யோகின்னு பாக்குறோம். முதலாவது யோகி அவனு. முதல் காலத்துல இருந்து சிவான யோகியன் தானே காட்டினாங்க உங்களுக்கு. யோக யோக முதிரத்துல தானே உட்கார்ந்து இருக்கிறாங்க அவரு. இந்த இந்த யோக விஞ்ஞானம்ன்றது அடிப்படையா அவர்ல இருந்து வந்ததுனால அவருக்கு ஒரு நன்றி உணர்வா ஒரு கொண்டாட்டம் நடக்குது.